இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கனாலே கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மழை காலத்தில் கொசு வண்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குன்றது கன்ஃபார்ம்டாக தெரியுது. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நைன்டி ஃபைவ் பர்சன்ட் உங்கள் வீட்டில் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிருன்ற நம்பிக்கை இருக்குது. அந்த ஃபைவ் பர்சன்ட் என்னன்றது உங்களுக்கு கடைசியாக தெரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறோம். சூஸ் பண்ணிவிட்டு ஜன்னலை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஈர துணியை வச்சு ஜன்னலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஈரம் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் பேஸ்ட் போட்டு ஒட்டுற மாதிரி இருக்கும். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஃபெவிகால்லையே S R nine hundred ninety eight, அதாவது சிந்தட்டிக்கு, அதாவது மரம் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒட்டுறதுக்கு இது யூஸ் ஆகுங்க. இது மட்டும்தான் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது இப்போ நான் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதே எப்படி ஒரு எழுபது ரூபா கிட்ட இருக்கும் இந்த டப்பா. இது பார்த்தோன்னா நூறு மில்லி லிட்டரு தான், சின்னதாக டப்பா தான். ஆனால் இது ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா கிட்ட வரும். இது மட்டும் ஒரு இரநூறுவாய்க்கு நீங்கள் வாங்குற மாதிரி இருக்குங்க. இதை ஃபஸ்ட்டு இதில் ஒட்டிக்கங்க. ஒட்டிட்டு உங்களுக்கு அந்த ஒட்டுனதே மேக்ஸிமம் போதும். அதுக்கு மேலே ஆணி அடிக்க வேண்டியதெல்லாம் இல்லை. நான் வந்து எக்ஸ்ட்ரா என்கிட்ட ஆணி இருக்குது அப்படின்றதுக்காக நான் ஆணி அடிச்சு அடிக்க போகிறேன். உங்களுக்கு ஆணி தேவையில்லாட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அந்த கம்மே ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மேலே தான் நான் எக்ஸ்ட்ரா இப்போ ஆணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்து அந்த ஆணி அடித்து முடிச்சதுக்கப்புறம் அது மேலேயே ஆணி எறியும் போதே அந்த இன்னர் கிளாத்து அவுட்டர் கிளாத்துன்னுவாங்க. இப்போ நம்ம இன்னர் கிளாத்தை மாட்டிட்டோம் சுவத்தில், அதே அவுட்டர் கிளாத்தை அது மேலே வச்சு அப்படியே கட் பண்ணிடுங்க. அப்படியே அதில் எவ்வளோ தூரம் மாட்டிருக்கோமோ அதை வச்சு அளந்துக்கோங்க. அளந்துட்டு அதை அளவு கட் பண்ணிடுங்க. புதுசான எந்த ஒரு மெத்தடும் கண்டுபிடிக்கலைங்க, ஏற்கனவே ஆரம்பத்துலேருந்து இருந்தது தான். முதல்ல கொசுவலை யூஸ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து நைலான் கிளாத் அப்படின்னு புதுசாக ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு one one and half year கிட்ட இருக்குது இது லான்ச் பண்ணி. ரொம்ப ஸ்டிஃபான நல்ல ஒரு பர்ஃபெக்டான கிளாத்து. இது ஒரு பெனிஃபிட் என்னன்னா, நம்ம ஜன்னலில் வேணுன்றப்ப ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், நமக்கு தேவையில்லைன்றப்ப அதை ரிமூவ் பண்ணி வீட்டில் சுருட்டி வச்சுக்கலாம் வெயில் காலங்களில். அது இது மாட்டியிருந்தாலுமே காற்று நல்லா ஏர் சர்க்குலேஷன்லாம் நல்லா தான் இருக்கும். சின்ன மைனூட்டர், அதாவது கொசு முதற்கொண்டு எறும்பு மட்டும் உள்ளே போகிற அளவுக்கு ஹோல் இருக்கும், சின்ன சின்னதாக எறும்பு வந்துட்டு போகும். கொசு மற்றபடி எதுவுமே வராது. ஒன்ஸ் நீங்கள் ஒரு தடவை அதை மாட்டிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் அப்படியே நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கொசு வண்டு இதெல்லாம் குறையிறத அப்படியே நீங்கள் பார்க்கலாம். அந்த ஃபைவ் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கதவு கதவு வந்து அடிக்கடி திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கதவு வழியாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. கதவையும் நம்ம எப்பயுமே பூட்டி வச்சிட்டோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. நம்ம கட் பண்ணிட்டு நம்ம நைலான் கிளாத் வாங்கியிருப்போம்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு வந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபா. நீங்கள் வாங்குற இடத்துல வந்து மேக்ஸிமம் நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா வரும். நான் ஹோல்சேலில் வாங்குறதுனால வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான் ஒரு மீட்ரு. ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். அது ஒரு மீட்ரு ஒரு மீட்ரு வந்து அளந்து அப்படியே கட் பண்ணி தருவாங்க. நமக்கு எத்தனை மீட்ரு தேவையோ நம்ம ஜன்னலுக்கு ஏற்றாப்புல வாங்கிடலாங்க.
இப்போ இது வாங்கிட்டோம். அதே நம்ம அவுட்டர் கிளாத் இருக்குல்ல, அவுட்டர் கிளாத் அதில் வச்சு அளந்து இப்போ இதில் நம்ம நைலான் கிளாத்தில் அந்த கொசு வலையில் வந்து மாட்டிட்டோம். மாட்டிட்டு அப்படியே ஃபஸ்ட்டு ஸ்கெட்சிட்டு நல்லா மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு சிசர் யூஸ் பண்ணி நல்லா கட் பண்ணிடுங்க வேணுன்ற அளவுக்கு ஜன்னலுக்கு ஏற்றாப்புல. ஜன்னலில் போய் நேரடியாக நம்ம டேப் பிடிச்சி அளக்கிறதுனாலும் சரி, இல்லை நம்ம அவுட்டர் கிளாத் இன்னர் கிளாத் இருக்குல்ல, அவுட்டர் கிளாத்தை வந்து இப்போ அதில் மாட்டிட்டோம். இன்னர் கிளாத்தை அப்படியே அது மேலே வச்சு கட் பண்ணாலும் சரி, உங்கள் இஷ்டம் தான். அளந்து அதில் அந்த சைஸுக்கு ஏற்றாப்புல கட் பண்ணணும். அது அவங்க உங்கள் ஸ்டைலுக்கு பார்த்துக்குங்க. நீங்கள் டேப் வச்சு அளந்தாலும் சரி, இல்லை என்னோட ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறதுனாலும் சரி, அது உங்கள் இஷ்டம் தான். இப்போ இந்த நைலான் கிளாத்தை நம்ம கரெக்டாக கட் பண்ணிட்டோமா, இதே மாதிரி இருக்கிற எல்லா ஜன்னலுக்கும் வேணுன்ற சைஸுக்கு அப்படியே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஃபெவிக்கால்லையே அந்த சிந்தட்டிக் டைப் இருக்குல்ல, S R nine hundred ninety eight, அதை யூஸ் பண்ணி அந்த அவுட்டர் கிளாத்தை வந்து அப்படியே ஒட்டிருங்க அதில். அது ஈஸி தான், அது ஒட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம நாட்டுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்குங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே செவத்தில் ஃபிட் பண்ணுறது தான். ஒன்ஸ் நீங்கள் இதை ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வீடு இதாக க்ளீன் பண்ணுறப்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இதை ஃபிட் பண்ணாமல் நீங்கள் ஆணி மட்டும் அரைஞ்சிங்கன்னா அது பர்மனெண்ட் மாதிரி, அடுத்து நமக்கு தேவையில்லைன்றப்ப கிழிச்சு எடுக்கிற மாதிரி ஆயிரும். ஆனால் இந்த இதுனா ஸ்டிக்கர் டைப், இது இன்னர் ஸ்டிக்கர் அவுட்டர் ஸ்டிக்கர்னுவாங்க, இன்னர் கிளாத் அவுட்டர் கிளாத்துன்னு. அப்படின்றப்ப நமக்கு வேலை ஈஸியாக கொஞ்சம் முடியும். நமக்கு அடுத்து ஏதாவது வீடு க்ளீனிங் ஒர்க்கோ இல்லை பெயிண்ட் அடிக்கிறப்பயோ நம்ம ஈஸியாக அதை ரிமூவ் பண்ணி மாட்டிக்கிடலாம். அதுக்காக இது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் இது ஒரு தடவை மாட்டி செக் பண்ணி பாருங்கள். இதோட ஓவரால் காஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அந்த நைலான் கிளாத்து, நைலான் அந்த கொசு வலையோட ரேட் வந்து ஒரு மீட்ரு முப்பத்தஞ்சு ரூபா. அது எங்கள் வீட்டுக்கு நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மீட்டர் கிட்ட வாங்கியிருந்தேன். ஒரு அஞ்சு ஜன்னல் ஆறு ஜன்னல் அடைக்க வேண்டியது இருந்துச்சு. அது ஒரு நாலு மீட்ரு. அந்த சிந்தட்டிக் அந்த ஃபெவிக்கால் வந்து அது ஒரு டூ ஃபிஃப்டிக்கு வாங்கியிருந்தேன். எல்லாம் சேர்த்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட முடிஞ்சுச்சு. உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு ஒரு மீட்ரு ஒரே ஒரு சிந்தட்டிக் அந்த இது ஒரு டப்பா வாங்கினா போதும் தொண்ணூறுரூவாய்க்கு. எனக்கு தெரிஞ்சு இரநூறுவாய்க்குள்ள முடிஞ்சிடும். ஒரு நார்மல் ரெண்டு ஜன்னல் ஒரு மூணு ஜன்னல் இருக்கிற வீடுனா டூ ஹண்ட்ரட் தான் மேக்ஸிமம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா சைஸையும் வச்சு கட் பண்ணியிருப்பேன். அவ்வளோதான். இது என்ன சொல்கிறது, இது எங்கே வாங்கலாம் அப்படின்னு நிறையா பேர் கே கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வாங்குறது பார்த்தீங்கன்னா உங்களோட நார்மல் லோக்கல் ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த கொசு வலை, இந்த மாதிரி கம்பி இது எல்லாமே விற்கிற கடைகள்ல எல்லா கடையிலுமே கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் ஸ்டோரில் மோஸ்ட்லி கிடைக்கும். இது பைப்பு, இந்த பிளம்பிங் ஒர்க் பார்க்குற கடைகள் எல்லாம் இருக்கும் எல்லா கடையிலுமே. நீங்கள் கேட்குறப்பே நைலான் கிளாத்து, கொசு வலை கொசு வலை கிளாத்து கம்பியில் இருக்கும். கம்பி வாங்கிடாதீங்க. கம்பி வாங்கினா ரேட்டு அதிகமாக சொல்லுவாங்க. இரும்புலேண்டா இரும்புலேண்டா ஒரு மீட்டர் வந்து கிட்டத்தட்ட எழுபது ரூபா எண்பது ரூபா கிட்ட வரும். ஆனால் இரும்புன்னா அது நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன காட்டிலும் இரும்பு காட்டிலும் இந்த நைலான் கிளாத்து தான் ஈஸியாக இருக்கும். இது நல்லா பிளாஸ்டிக் மாதிரி நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அதை காட்டிலும் இதுதான் பெட்ரு. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள் பார்த்துங்க. அமௌண்ட் நல்லா இருந்துச்சுன்னாலுமே நீங்கள் நைலான் கிளாத் வாங்க தான் பெஸ்ட்டு இரும்பை காட்டிலும். இரும்பு வந்து செவத்துல இந்த மாதிரி ரிமூவபிள் டைப்பாக பண்ண முடியாது. பர்மனெண்ட்டாக ஆணி அடிச்சு விட்ற மாதிரி தான் இருக்கும். வாசர் போட்டு ஆணி அடிச்சு விட்ருவாங்க இரும்புண்டா அந்த கொசுவலைண்டா. இது வந்து அதை காட்டிலும் நல்ல ஒரு பெனிஃபிட் தான். உங்களுக்கு உங்களோட கம்ஃபர்டபுள் எதுவோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் மாட்டிக்கங்க.
வேறு ஏதாவது இதில் வேறு எதுவும் அந்தளவுக்கு காம்ப்ளிகேட்டடாக இல்லை. இனிமேல் நம்ம வீடியோவில் தமிழில் பேசி அப்லோட் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்குது. வெறும் சப்டைட்டில் மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். சப்டைட்டிலுக்கு அதே அளவுக்கு ரெஸ்பான்சிபிள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பீப்புள்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. அவுட்டர் ஸ்டேட் வந்து யாரும் அந்த அளவுக்கு வியூஸ் வரல. அதனால் தமிழ்லேயே பேசிடலாம். என்ன சொல்கிறது, பா பார்த்தா மற்றவங்க பார்த்தா என்ன பார்க்காட்டி என்ன, நம்ம தமிழ்நாடு பீப்புள் தான் பார்க்குறாங்க. அதனால் தமிழ்லேயே பேசலான்ற ஒரு ஐடியா இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி வர வீடியோஸ் எல்லாமே தமிழில் தான் வரும். நம்ம இதுக்கு அப்படியே டேரெக்டாக சேனலில் போய் ஃபிட் பண்ணிடுங்க. ஸ்டிக்கர் டைப் தான் அப்படியே ஒட்டிடுங்க, வேலை முடிஞ்சிடும். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இல்லை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். Thanks for வாட்சிங். Have a nice day.